நம்மளுடைய சேனலில் விமென்ஸ் டே வீடியோ பார்த்துருக்கோம், மென்ஸ் டே வீடியோ பார்த்துருக்கோம், நேற்று யூனிவர்சல் சில்ட்ரன்ஸ் டே வீடியோ பார்த்துருந்தோம் இல்லையா? இன்னைக்கு என்ன நாள்? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். November twenty first world fisheries day அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. இதை வேர்ல்டு ஃபிஷர்மேன் டே அப்படின்னு சொல்றாங்க. உலக மீன்பிடி நாள். இதோட ஹிஸ்டரி இப்ப நம்ம பார்க்கலாம். நைன்டீன் நைன்டி செவன்ல நியூ டெல்லியில இந்த மாதிரியான ஒரு நாளை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. World Forum of Fish Harvester மற்றும் ஃபிஷ் ஒர்க்கர் அவங்களுடைய மீட்டப் நடந்திருக்கு. அந்த சந்திப்புக்கு அப்புறமா இந்த மாதிரியான ஒரு ஃபார்மேஷன் பண்ணியிருக்காங்க. வேர்ல்டு ஃபிஷரிஸ் ஃபாரம் வந்து உருவாயிருக்கு. பதினெட்டு கண்ட்ரீஸ் வந்து இதுல கலந்துக்கிட்டு ஒரு டிக்ளரேஷன் பண்ணிட்டு இந்த மாதிரியான கடல் பிரதேசங்களை வந்து பாதுகாக்கணும், கடல் உயிரினங்களை பாதுகாக்கணும், மீனவர்களை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபிஷரிஸ் டே, உலக மீன்பிடி நாள், வேர்ல்டு ஃபிஷர்மேன்ஸ் டே இந்த நவம்பர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் கடைபிடிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி Chennai Indian channel bell icon click பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.